போகலாமா? செந்தூர்வாடி வேலவா, செந்தூர்வாடி வேலவா, உந்தன் சேவை வரம் தரவா, செந்தூர்வாடி வேலவா.
செந்தூர்வாடி வேலவா உன்னை சேவை வரம் தரவா, செந்தூர்வாடி வேலவா.
ஐயா சரவணை பொய்கை தன்னில் ஆறு சிசுவாய் அவதரித்தாய், சரவணை பொய்கை தன்னில்
ஐயா சரவண பொய்ய தண்ணி ஆறு சிசுவாய அவதரித்தார், சரவண பொய்ய தண்ணி.
ஐயா பார்வதி உந்தன் தாயால், அந்த பார்வதி உந்தன் தாயால் உன்னை வாரி மனம் மகிழ்ந்தாள்.
செந்தூர்வாடி வேலவா உந்தன் சேவை வரம் தரவா, செந்தூர்வாடி வேலவா.
ஆறு திருமுகமும் உந்தன் பன்னிரண்டு கரமும், ஆறு திருமுகமும்
உந்தன் ஆறு திருமுகமோ உந்தன் பன்னிரண்டு கரமோ, ஆறு திருமுகமோ.
ஐயா வேலை கரம் பிடித்தாய், ஐயா வேலை கரம் பிடித்தாய், சூரபத்மன் உடல் கிழித்தாய்.
செந்தூர்வாடி வேலவா உந்தன் சேவை வரம் தரவா, செந்தூர்வாடி வேலவா.
பங்குனி தேரோடுதே பக்தர் காவடிகள் ஆடுதே, பங்குனி தேரோடுதே.
ஐயா பங்குனி தேரோடுதே பக்தர் காவடிகள் ஆடுதே, பங்குனி தேரோடுதே.
ஐயா சங்கு ஜெய கண்டிகை, உனக்கு சங்கு ஜெய கண்டிகை, சத்தம் சங்கீதங்கள் பாடுதே.
செந்தூர்வாடி வேலவா சேவை வரம் தரவா, செந்தூர்வாடி வேலவா.
கந்தா உன் பேரை சொன்னால் வீணை பஞ்சாய் பறந்தோடுதே, கந்தா உன் பேரை சொன்னால்
ஐயா கந்தாவுன் பேரை சொன்னால் வினை பஞ்சாய் பறந்தோடுதே, கந்தாவுன் பேரை சொன்னால்.
அந்த மைந்தன் சிறுவன் சேகர், ஐயா மைந்தன் சிறுவன் சேகர் தினம் மனமும் முருகி பாடுதே.
செந்தூர்வாடி வேலவா சேவை வரம் தரவா, செந்தூர்வாடி வேலவா.
அம்மா, இப்போ தை மாசத்துலேருந்து பாரு இந்த பனி அப்படியே மண்டையெல்லாம் சில்லு சில்லுன்னு இருக்கும். இங்கே ஏதாவது ஒன்று தெரியுதா பார்த்தியா? வேர்வை தான் வருது. ஏன்னா மரம் இருக்குது, லைட் அப்படி.
கலையிலக்கெல்லாம் முந்துமலா இருக்கும்படியான ஏன முகத்தான எந்த கரத்தான் ஓம் எனும் பிரணவ பொருள் விக்னேஸ்வரர் பார்த்திருக்கும் அம்பாள் சக்தி ஒன்று சமய வளவாறு ஏக ஜேனி ஏக சுடரா விளங்கும்படியான அம்பாள் திரௌபதி அம்மனோட பார்த்திருக்கும் கலியுக கடவுளா விளங்கும்படியான அழகுக்கு பொருள் என்றால் முருகன் அல்லவா?
அம்பாள் பரத்திரம். ஆஹா, முருகன் முருகன்.
புரியுதா?
ஆ
அப்படியேப்பட்ட தைப்பூசத்தை முன்னிட்டு முருகப்பெருமானோட அடியார்களும் மற்றும் வள்ளலார் சுவாமியோட அடியார்களும் சேர்ந்து இன்று ஒரு நாள் கேளிக்கை இல்லையா?
ஆஹா சரி. ஆஹா
அப்படி ஒரு கிராம தேவதைகளை பார்த்திருக்கும் மற்றும் பள்ளித்தனத்தை சேர்ந்த கிராமவாசிகள், அன்பர்கள், நாட்டாமை உபை தலைவர்கள், ஆலய அரங்காவர் குழு தலைவர்கள் பார்த்திருக்கும் நாடகாசான் நாடக பேராசிரியர் விளங்கும்படியான கோரணப்பட்டு சேர்ந்த சுப்பிரமணிய நாடக பேராசிரியர் பார்த்திருக்கும் வாழப்பட்ட சேர்ந்த ராம நாடகாசான், பள்ளிச்சேரியை சேர்ந்த நாகராஜ் நாடகாசான், சிவனந்தபுரத்தை சேர்ந்த சாம்பச நாடகாசிரியர் பார்த்திருக்கும் மற்றும் வந்திருக்கக்கூடிய நாடக ஆசான்கள் நண்பர்கள் அனைவருக்கும் அனைவரோடு பார்த்திருக்கும் அன்புமிக்க சோதரா விளங்கும்படியான லாஸ்பேட்டை சேர்ந்த வெங்கடேசன் ஐயாவோடு பார்த்திருக்கும்.
ஆஹா பரத்திரம். ஆ ஆஹா ஆஹா ஈசனுடைய அடியார் அவர்.
ஆமா, வெங்கடேஸ்வரர் பார்த்திருக்கும்.
ஆஹா, அது பாரத கூத்து, அவர் கூத்து பாரத கூத்து ஆறு நாள் அது.
ஆறு ராத்திரி.
மன்மத் சுவாமி நாடகம் ஒரு நாள், ஏழு ராத்திரி ஒரு நாள்.
அதே லாஸ்பேட்டை சேர்ந்த அன்புமிக்க சோதரா விளம்படியான ரவிக்குமார் அவருடைய பார்த்திருக்கும் அனைவருக்கும் உமக்கும் சிறிய நாயன கலையன் சிறந்த ஆர்த்தி நமஸ்காரங்கள்.
ரவிக்குமார் அன்பகம்.
உள்ள சுவாமி இருப்பாங்க.
ஆ சொல்லட்டுமா?